ஈரோடு மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் ஈரோடு தொகுதிக்கு உட்பட்ட திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் பகுதியில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். வெள்ளக்கோவில் நகராட்சிக்கு உட்பட்ட நாச்சியப்ப கவுண்டர் வலசு, எம்ஜிஆர் நகர், அறிவொளி நகர், திருமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட ஆற்றல் அசோக்குமாருக்கு அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் ஏராளமான பெண்கள் ஆரத்தி எடுத்தும் மலர் தூவியும் ஆற்றல் அசோக்குமாரை வரவேற்றனர். மக்கள் மத்தியில் பேசிய ஆற்றல் அசோக்குமார், திமுக ஆட்சியில் அனைத்து பொருட்களின் விலையும் அதிகரித்துள்ளதாக விமர்சித்தார்.
இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி வேட்பாளர் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள். வரிமேல் வரி போட்டு நம்மை வாட்டி வதைக்கும் விடியாத ஆட்சி, விஷம் போல் ஏறுகின்ற விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத ஆட்சி, பால் விலை ஏற்றம், பேருந்து கட்டண உயர்வு, அனைவரையும் வணங்குகிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.